அன்பான நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்போ ஒரு விஷயம் வந்து நம்ம சொல்லித்தரோம். இது போதுமான அளவுக்கு இருக்கும். இது வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த அஞ்சனத்தை வந்து தயாரித்து யார் ஒருத்தவங்க நெத்தியில் திலகமாக வைக்கும்போது சின்னதாக திலகமாக வைக்கலாம். இது ஆணும் பெண்ணும் யார் வேணால் வைக்கலாம். இந்த அஞ்சனம் செய்து வைக்கும்போது என்னென்ன நன்மை கிடைக்கும், ஒரு விஷயத்த பொறுமையாக கேளுங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் கற்றுக்கிறது வந்து சும்மா அழியா சொத்து. இதெல்லாம் பதிவில் கொடுக்குறதெல்லாம் வந்து அழியா சொத்து. இது முறைப்படி பயிற்சி எடுக்கிறது வேற. நான் சொல்லுற மாதிரி நீங்கள் எடுத்தாவே உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். அதிகமான ஒரு விஷயம் எது எதுக்கு உண்டுனா, மந்திரம், மையி, எந்திரம் நம்மளோட பலத்தை கொடுக்கும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் உயிர் ஓட்டம் எக்கச்சக்கமாக இருக்கும். நீங்கள் கஷ்டப்பட்டு சேகரித்து நான் சொல்கிற பொருள்லாம் எடுத்து நீங்கள் அஞ்சனை செய்து திலகமாக வைக்கும்போது, என் வாழ்க்கையில் ஏன்டா நான் பிறந்தேன், கஷ்டத்துக்கு மேலே கஷ்டமாக இருக்க ஆண்டவா, என் ஜாதகம் சரியில்லை, என் பிறப்பு அந்த மாதிரி இருக்குது, ஏன் தான் நான் இந்த மாதிரி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பெணாத்தினவங்கெல்லாம் இருக்கிறாங்க என் கையில். எனக்கு நல்ல வழியே வராதா அப்படின்னு கடவுள்களை கேட்டு பிரார்த்தனை பண்ணி எல்லாத்துலேயுமே ஃபெயிலியர் ஆகிடுவாங்க. இந்த ரேஸு, ஜூது, பந்தயத்தில் எல்லாத்துலேயுமே நான் ட்ரை பண்ணுறேன், ஆனால் நான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியல. தொழில், பசங்க பிறந்தா பசங்க மேலே சாக்கு சொல்லுவாங்க, அபாண்டமாக பைய சொல்லுவாங்க. குழந்தை பிறந்த இது டைமிங்கு இல்லை, அந்த பொண்ணு பாப்பா ஏஜ் அட்டன் பண்ணதுனால அப்பாவுக்கு சரியில்லை, அம்மாவுக்கு சரியில்லை, இந்த அம்மாவுக்கு மூஞ்சி பையன் பொண்ணுக்கு அம்மா மாதிரி மூஞ்சி இருந்தால் நோய் நொடியில் விழுறாங்க. இது மாதிரி அப்பா மாதிரி ஒரே ராசி நட்சத்திரம். உலகத்தில் என்னென்ன கஷ்டம் வந்து ஒருத்தவங்க சொல்லி டைட்டு ஆகுதோ இந்த மாதிரி விஷயத்தை பயன்படுத்துங்க. கடவுளுக்கே வசிய போட்டு வைப்பாங்க கோயிலில், கடவுளுக்கே வசிய போட்டு வைப்பாங்க. அதுக்கு சக்தி இருக்குது. நம்ம நம்புற பொறுத்து தான்றதோட அதுக்கு உண்மையாலே சக்தி இருக்குது. நம்மளை யாரும் காப்பாற்ற மாட்டாங்க. நம்ம யாருன்னா போய் நாடுவோம். நான் கோர்ட்டு வழக்கு கேஸில் இருக்குது, கல்யாணம், கணவன் மனைவிக்கு சண்டை சச்சரவு, நிம்மதியே இல்லை, நல்லா இருந்தோம், அவர் வந்து அந்யோன்யமாக இருந்தாங்க, ஏதோ எங்கள் வீட்டுக்கார் சேஞ்சு வச்சிட்டாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க, பெணாத்தவங்க. கவலையே பட தேவையில்ல. நான் சொல்கிற மெத்தடில் நீங்கள் பண்ணி பாருங்கள். நான் வந்து இதெல்லாம் சொல்கிறேன்னா நீங்கள் என்னை தேடிக்கின்னு வாங்கன்றதெல்லாம் கிடையாது. முயற்சி பண்ணி பாருங்க. அப்போ வந்து உங்களுக்கும் ஒரு அற்புதம் தெரியும். ஒரு ஒரு விஷயத்தை வந்து கடவுள் எப்படி வழி கொடுக்குறாங்கன்றது தெரியும். ஏதோ நம்மள வந்து வாத்தியார் நம்மளுக்கு கற்றுக் கொடுத்துறாங்கன்னு சொல்லிட்டு அந்த வாத்தியாரை திட்டிட்டோன்னா என்னைக்குனா ஒரு நாள் அந்த வாத்தியாரை நினச்சி பார்ப்போம், அந்த சாரை நம்ம திட்டிட்டோமே தெரியாமல் அப்படின்ட்டு. பாடம் படிக்கும்போது நான் உங்களுக்கு வாத்தியார் மாதிரி, நீங்கள் திட்டுறதுனால எனக்கு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. உங்களோட கஷ்டத்தை மீட்கக்கூடிய ஒரு சக்தி வந்து கடவுள் கையில் இருக்குது. இது நான் தொழில் ரீதியாக பண்ணி கொடுக்குறது வேற, உங்களையே நான் பண்ணு பண்ணு அப்படின்னு சொல்கிற ஒரு வித்தியை நான் உங்களுக்கு கற்றுத்தரேன். இதை வைக்கும்போது சில வழிமுறையை மட்டும் நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன். ஏன்னா அது என்னோட தொழில். நீங்கள் இந்த பொட்டை வச்சாவே உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன மேன்மை கிடைக்குமோ அது கிடைக்கும். ரொம்ப டீப்பாக வந்து போயிட்டு அது பண்ணாதான் நான் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னா அது வந்து வேற விஷயம், இது வேற. இது நான் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நீங்கள் கலந்து ஒரு அஞ்சனமாக செய்து நெத்தியில் திலகமாக வைக்கும்போது வாழ்க்கையில் உங்களை மிஞ்சிறவன் யாருமே கிடையாது. என்ன வசியம், ராஜவசியம், லோக வசியம், சத்ரு வசியம், மோகினி எல்லாருமே உங்களுக்கு கட்டுப்படுவாங்க. ஆனால் நல்ல விதத்தில் பயன்படுத்தணும். தவறாக பயன்படுத்தினீங்கன்னா அது உங்களே ரிட்டர்ன் ஆகிடிக்கும். ஒரு பொருளை இன்னொருத்தன் குடும்பத்தை அழிக்கிற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணக்கூடாது. நம்ம ஒருத்தவங்களை காப்பாற்றுற மாதிரி நம்ம பண்ணலாம். எத்தனை தேவதைங்களோ தெய்வங்களோ இருக்கிறாங்களோ அத்தனை பேருமே இதில் இது வைக்கும்போது உங்களுக்கு வழி நடத்துவாங்க. 9 கடவுளையும் சேர்த்து தான், 9 நவகிரகத்தையும் சேர்த்து தான். தசாபுத்தி நல்லா இல்லை, என்ன என்ன சொல்கிறாங்களோ சொல்லிக்கின்னு போட்டோம். இந்த திலகத்தை செய்யும் முறையை நான் சொல்லித்தரேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் நான் கீழே போடுறேன். தயாரித்து நீங்கள் வாழ்க்கையில் மேலே மேலே சீரும் சிறப்பமாக இருக்கணும் அப்படின்னால இந்த பதிவில் உங்களுக்கு இந்த அஞ்சனத்தை ரெடி பண்ணுற மெத்தடை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். பொருட்கள் வந்து பேர்லாம் சொல்கிறேன். ஒரு பேப்பர் பேனா எடுத்துக்கோங்க, கொஞ்சம் பொறுமையாக எடுத்துக்கோங்க. பேப்பர் பேனா இல்லை எனக்கு புரியல அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா என்னோடய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸு கீழே வந்து நான் இதோட மெத்தடெலாம் போடுறேன். எத்தனை கிராம் இருக்கும், எப்படி எப்படி பண்ணணுன்றது கூட நான் பண்ணித்தரேன். இந்த பொட்டை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த பொட்டை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். மொத்தம் 11 பொருள் வரும், 4 புல்லுருவி வரும். ஓகேங்களா? இது 4 புல்லுருவி, அதில் தயாரித்த பொட்டு தான் இது. இந்த வசிய பொட்டு அது தயாரித்ததால் தான். எல்லாருக்குமே இந்த பொட்டுலாம் கொடுக்க முடியாது. ஒரு ஒரு கிராமு வந்து பார்த்தீங்கன்னா புனுகு, கோரோசனை, அத்தரு, அம்பரு, இந்த மாதிரி கஸ்தூரி, இந்த மாதிரி விஷயம்லாம் பார்த்தீங்கன்னா 4000 ரூபாய் 8000 ரூபாய்க்கு மேலே போகும். இது மாதிரி ஒரிஜினல் நீங்கள் கலந்து பாருங்கள், ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் விலை கூடுதலாக வரும், விலை கூடுதலாக வரும். நீங்களே முயற்சி பண்ணி பாருங்கள். வாழ்க்கையில் ஏகப்பட்ட விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். இதில் மோகினி வசியெல்லாம் கூட இருக்கும். இதில் குப்பை மேனி, சென்னாய் உருவி, ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து நாய் உருவி, தேவதாரு, வில்வத்தில் வந்து புல்லுருவி, அகிலு, தேவதாரு, தாமரைக்கிழங்கு, எட்டி மரத்தில் புல்லுருவி கிடைக்கும், அத்தி மரத்தில் புல்லுருவி கிடைக்கும், வாகை மரம் புல்லுருவி கிடைக்கும், சென்னாய் உருவி, ஆல விழுது, ஆல மரத்தோட வேறு மேலே இருந்து கீழே வரும் பார்த்தீங்களா, அது எடுத்துக்கணும். தொட்டா சுளுங்கி, குப்பை மேனி, இந்த மாதிரி பொருட்கள் மொத்தம். அதில் மெயின் வந்து 16 9 வாசனை திரவியம். அதில் மெயின் வந்து அஞ்சனக்கல்ல சேர்க்கணும். இதோட மெயின் என்னடானா லாஸ்டில் சைவ ஐங்கோண தைலம். இதை பாருங்க, நான் இதோட என்னோட புத்தகத்தில் ஒளிவு மறைவு இல்லாமல் நான் காட்டுறேன். சைவ ஐங்கோண தைலம், அந்த தைலம் எங்கே கிடைக்குது, யார் கொடுப்பாங்கன்னு கேட்டு பயன்படுத்துங்க. இந்த மையை ரெடி பண்ணிட்டு ஒரு ரெண்டே ரெண்டு சொட்டு இதில் போட்டிங்கன்னா லக்ஷ்மி கடாச்சாரமும் கிடைக்கும். ஏன்னா இந்த சைவ ஐங்கோணம் மை இல்லைன்னா எந்த ஒரு பொருளும் வேலை செய்யாது. மெயின் மைக்கு வந்து அஞ்சனக்கல்லை வந்து தயாரிக்கணும். இந்த குழி கல்வன் மாதிரி ஒரு கல்வம் ஒன்று வரும், அதுக்கு பூஜையெல்லாம் பண்ணி இது எப்போ போயிடணும். குப்பை மேனி, சென்னாய் உருவி ஞாயிற்றுக்கிழமை எடுங்க. மீதி எல்லாம் வந்து வளர்ப்பிறையில் எடுங்க. வளர்ப்பிறையில் செவ்வாய்க்கிழமை எல்லா கிழமையிலையும் எடுக்கலாம். சனிக்கிழமை மட்டும் எடுக்காதீங்க. உங்களுக்கு எப்போ தோது வருமோ அந்த நேரத்தில் எடுங்க மூலிகை. அதுவும் பார்த்தீங்கன்னா மூலிகை எடுக்கிறதுக்கு ஒரே ஒரு சின்ன ரகசியம் சொல்லித்தரேன். குளிகை நேரம்னு ஒரு நேரம் இருக்கும். குளிகை நேரம் நீங்கள் எதுவுமே பார்க்காதீங்க, ராகுகாலம் யமகண்டம் இதெல்லாம் பார்க்காதீங்க. குளிகை நேரம்னு ஒரு நேரம் வரும். அந்த நேரத்தில் மூலிகைக்கு சாப நிவர்த்தி பண்ணி உங்களுக்கு என்ன மந்திரம் தெரியுமோ குழம்பாமல் எடுங்க. என்ன மந்திரம் தெரியுமோ அந்த மந்திரத்தை சொல்லி உங்களோட குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணி உபதி குங்கத்தை போட்டு நீங்கள் அந்த மூலிகையை பறிக்கும்போது சூரிய வெளிச்சம் படாமல் மஞ்சள் துணியில் சுற்றி வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துடணும். அற்புதமாக வேலை செய்யும். எல்லா மூலிகையும் கலெக்ட் பண்ணி வாசனை திரவியம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். இதில் எதுனா நான் என்னோட தமிழ் நம்மளுக்கு வராது, எதுனா பிழை இருந்தால் மன்னிக்கணும். அதை சரியாக நீங்கள் அதை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா சொல்லணும், எதுனா பிழை இருந்துன்னா அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கின்னு அந்த கடையில் வந்து நீங்கள் பொருளை வாங்கின்னு நீங்கள் தயாரித்து பாருங்கள். இந்த பொருள் மட்டுமே புணுங்கெல்லாம் ஒரிஜினல் வந்து 3500 ரூபா, புரியுதுங்களா? இதெல்லாம் ஒரிஜினல் சேர்த்தாவே நான் விலை வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா அங்கே போயிட்டு கடைக்கு போயிட்டு நீங்கள் வெறுமையாக நிற்கிறது வந்து சரியாக இருக்காது. நீங்கள் தயாரிச்சிங்கன்னா இது வருஷ கணக்கில் வரும். இந்த மாதிரி நான் வந்து என்னோடய கிளைண்ட்டுக்கு வந்து இந்த சின்ன ஒரு டப்பாவில் போட்டு கையில் கொடுப்பேன். அது என்னோடய விற்பனைக்கு யார் கேட்குறாங்களோ அதுக்கு ஒரு பரிகாரம்லாம் பண்ணி இதை திலகமாக வைக்க சொல்லுவேன். நீங்கள் பரிகாரம்லாம் பண்ண தேவையில்ல, பொறுமையாக வந்து உங்களுக்கு கடவுள் காப்பாற்றுவாங்க. இது வந்து விளையாடுற விஷயம்லாம் கிடையாது. ஏதோ உங்களுக்கு கண்காட்டி வித்தை பண்ணுறதெல்லாம் கிடையாது. நான் உண்மையாக இத்தனை பொருளும் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போடுறேன். இதில் 9 இருக்கும் வாசனை திரவியம் கலக்கிறது. இது தைலம். தைலம் எங்கே கிடைக்குதுன்னு பாருங்கள். இந்த தைலம் மட்டுமே அதிகமான ரேட்டு வரும், 20,000 ரூபாய் 30,000 ரூபாய்க்கு மேலே. ஆனால் ஒரிஜினலாக வாங்க. சைவ ஐங்கோண மை அஞ்சன் தைலம்னு சொல்லிட்டு இது தயாரிக்கிறவங்க. இது நான் வந்து இதில் சேர்த்துருப்பேன், இது என்னோட முறையாக சேர்த்துருப்பேன். ஏன்னா இப்போது அந்த தைலத்தெல்லாம் தயாரிக்கிற சீசன் கிடையாது இது. இதை முறைப்படி பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டு குலதெய்வம் உங்கள் ஒரு மனுஷனை உயர் நிலையில கொண்டு போய் தரும். கோடி சொன்னால் கிடையாது. நிம்மதியான வாழ்க்கை, குழந்தை குட்டி, ஃபேமிலியில் சண்டை சச்சரவு இல்லாமல், சொந்தக்காரங்க கூட ஜாலியாக இருக்கிறது, சொந்தக்காரங்க உங்களை தேடி வந்தாலும் விரோதியாக ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த அத்தனை நான் சொல்கிறது கம்மி, இந்த பதிவில் வந்து கம்மியாக சொல்லியிருக்கிறேன். இந்த பொட்டை மட்டும் வச்சாங்கன்னா வாழ்க்கையில் ஆயுள் காலம் முதல்ல கொண்டு அவங்களுக்கு சீரும் சிறப்பமாக இருக்கும். யாருன்னா ஒருத்தவங்க இவங்களை உங்களை இந்த பொட்டை வச்சு உங்களை தொடணும்னு நினச்சிங்கன்னா மாந்திரிங்கக்காரனே இருக்க மாட்டான். அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி மிக்க ஒரு அஞ்சனமாக இருக்கும். முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இது ஒரு பாடமாக நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். இதுக்கு கல்வம் தேவை, குழி கல்வம்னு ஒன்று தேவை. அது கன்ஃபார்மாக வாங்கி வைங்க. அது வாங்குற நாள் வந்து வெள்ளிக்கிழமையாக வாங்குங்க. ஏன்னா அம்மை அப்பன் மாதிரி அது லிங்கம், அது வெள்ளிக்கிழமையாக வாங்குங்க. வாங்கிக்கின்னு வந்து ஒரு சின்ன உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரு பூஜை பண்ணி அதில் எதனா ஒரு நெல் போட்டு அதை அரிச்சிட்டு அதுக்கப்புறம் அது வெளியே வந்து எதனா காகத்துக்கோ இல்லை பறவைங்களுக்கோ எதுக்குன்னா ஒன்று கொடுத்துருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.